துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
என்ன என்ன நிறைய வம்புகளில் மாட்டி விட்ட என்னோட தம்பி இவர் தான்.
இல்ல வந்த இல்ல இல்ல.
இல்லை, நீங்கள் தானேப்பா? ம், வாங்க, பேசுங்க பேசுங்க, என்ன வேணா கேளுங்க.
ஆமா. இல்ல வந்ததுலேருந்தே ஹீரோயின் கூட ரொமான்ஸ் இல்ல, ரொமான்ஸ் இல்லன்றீங்க. படம் பேரே ஹிட்லர் வச்சிருக்காரு. உண்மையாலுமே ஹிட்லர் மாதிரி நடந்துக்கிட்டாரா டைரக்டர்?
இல்லை, ஹிட்லரில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனில் ஃபோக்கஸ் பண்ணார். இனிஷியலாக ரொமான்ஸ் கொடுத்தாரு. ஆனால் வந்து ரொம்ப மணி இந்த ரொம்ப என்ன சொல்கிறது இருக்குது, ரொமான்ஸ் இருக்குப்பா. தள்ளி தள்ளி பேசுகிறோம். நானும் அவங்களும் கண் கண்ணாக பார்த்து ரொமான்ஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் இன்னும் க்ளோஸாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வேணுமா அது மாதிரி?
இல்ல சார். நான் கேட்க வேண்டியதே கேட்டேன்.
சரி, ஓகே, thank you.
இல்ல இதுல ஆக்சுவலா ஹிட்லர்ல அந்த ஸ்வஸ்திக், அந்த கன் எல்லாமே இருக்கு. இது கம்யூனிசம் படமா இருக்குமா?
ஆமாம், இல்லை, ஒரு கெட்டவன், அந்த கெட்டவனுக்கு ஒருத்தன் வந்து கெட்டவனாக தெரியறான் அப்படின்னா அவன் யார்? அவன் நல்லவன். கெட்டவன் பார்வையில் ஹீரோ ஹிட்லராக தெரியறான். ஹிட்லர் மாதிரி வந்து கெட்டவனை வந்து டெரர் காட்டுறான். அதனால வந்து ஹிட்லர்னு பேர் வச்சுருக்காங்க.
இப்போ நீங்க மேடையில பேசுறத பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நடிகர் சங்கத்துல வந்து புகார்ல மாட்டினா அஞ்சு வருஷம் தடைன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஸோ அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்ன புகாரில் மாட்டினா?
இல்ல அந்த சம்மந்தம் ஹேமா கமிஷனு, விஷா கமிஷன் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு இப்பதான்.
ஏம்மா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ பெண்களுக்கு அந்த இது இல்ல, பாதுகாப்பு இல்லன்றாங்க. ஸோ நீங்க பாதுகாப்பா தான் ரொமான்ஸ் இல்லாம நடிச்சிருக்கீங்க.
ம் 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 இல்லை, படத்துக்குன்னு தேவைப்பட்ட அளவுக்கு பண்ணுறோம்ப்பா.
ம்.
ஆக்சுவலாக படத்துக்கு வந்து டைரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணுறோம். வேறு ஏதாவது முடிஞ்சால் நீங்கள் ஏதாவது சஜஸ்ட் பண்ணுறீங்களா, நான் எப்படி பெண்களை பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு?
அது நீங்க தான் சார் முடிவு பண்ணணும்.
இல்லை தம்பி, நீங்களும் ஒரு ஆம்பளை தானே?
ம். ஆ ஆம்பள தான் சார்.
ஆமாம். இல்லை
இல்ல ஆக்சுவலா இப்போ வந்து அதான் கருத்து சொல்லிட்டே இருக்காங்களே. எங்க போனாலும்.
இல்லை, நம்ம சரி, நான் வந்து பெண்களை எப்படி பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
உங்கள் கருத்து என்ன, எப்படி பாதுகாக்கலாம் நம்ம?
தங்கச்சின்னு சொன்னாவே பாதுகாப்பு தானே சார்.
தம்பி முடியுமா அதெல்லாம்? மனசாட்சி படி பேசுங்கப்பா. என்ன முடியுமோ அதை சொல்லுங்கள். நீங்கள் எப்படி பெண்களை பாதுகாக்க போறீங்க சொல்லுங்கள்.
அவங்க அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாரி தான் சார்.
எப்படி நடந்துப்பீங்க? நான் பெண்ணு வச்சுப்போமே, எப்படி நடந்துப்பீங்க?
ஆ. எப்படி நடந்து சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
சாப்பிட்டேன், நான் என்ன பண்ணேன், இப்போ இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆமா.
அப்புறம்
ஆ ஓகே. இன்டர்வியூ குடுத்துட்டீங்கன்னா, சரி ஃப்ரெண்ட்ஸா எப்படி பேசுவாங்களோ அந்த மாரி நடந்துப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கு பேசுறீங்க? தங்கச்சின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே.
சரி நான் கிளம்புறேன்.
இல்லை, வேற எதுவும் தேவையில்லை இல்லையா என்கிட்ட உங்களுக்கு ஆக்சுவலாக?
இல்ல சார். ஆக்சுவலா நடிகர்.
இல்லை இல்லை, பெண் பெண்ணா பெண்ணா வந்து நிற்கிறேன் இல்லையா?
ஆமா.
சாப்பிட்டீங்களா?
ஹீரோவா இருந்தா தேவை.
சாப் சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்க, சாப்பிட்டேன்னு சொல்லியாச்சு.
ஹீரோவா இருந்தா ஆமா.
வேற என்ன கேட்டீங்க ஆக்சுவலாக?
அடுத்தது என்ன ப்ராஜெக்ட் பண்ண போறீங்க? இப்ப என் கூட பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்போம்.
அடுத்தது இது நான் வந்து சுதாரிப்பாக அண்ணா அண்ணான்னு பேசிடுறேன் இனிஷியல்லேருந்து.
ஆ ஓ ஆ ஓகே. இது நல்லா இருக்கு.
இப்போல்லாம் பெண்கள் அப்படி தான் பேசுகிறாங்கல்ல, தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு. உங்களை மாதிரி பசங்களை பார்த்தா, வாலிபர்களை பார்த்தா எத் எடுத்தவொடனே அண்ணான்னு சொல்லிடுறாங்க.
இல்ல, இல்ல. இன்னைக்கு ஆங்கர் மேல என்ன கோவம்னு தெரியல.
ம்.
வச்சு நீங்க செஞ்சிருக்கீங்க.
C C C C C C Shobana Shobana என்னோட
நீங்க செ-
ஐயா ஐயா
பெஸ்டி ஆக்சுவலாக. நம்ம ஜாலியாக பேசிக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லைப்பா. ம்
அதே போல் இப்போ வர நீங்கள் சொன்னீங்க சமீபத்தில் நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு, அந்த ப்ரொமோஷன் பண்ணீங்க, இங்கே நிறைய கேமராஸ் இருக்குது, இவங்களுக்கெல்லாம் ஏன் கொடுக்க மாட்டீங்க இன்டர்வியூஸு?
ம் ம் கொடுத்துட்ருக்கோமே. இதோ உங்களை கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்கோம். எல்லாரையும் வர வச்சு பேச போகிறேன். நீங்கள் எல்லாரும் இங்கே வர போகிறீங்க இப்போ.
இல்லை இல்லை சார், ஏன்னா இங்கே இருக்கவங்க நிறைய பேர் அதை நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால் இங்கே இருக்கவங்களையும் கூப்பிட்டு கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி வாங்க இன்டர்வியூ எடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா பெரிய ஹீரோக்களை வந்து இவங்க கூப்பிட்றது இல்லை நீங்கள் அப்படின்னு.
நே இல்லை நே இதோ இப்போ கூப்பிட போகிறேன் பாருங்க. உங்களை வச்சே நீங்கள் யாரெல்லாம் கூப்பிடணும்னு சொல்கிறீங்களோ எல்லாரும் கூப்பிட போகிறேன்.
இல்லை
நேற்று ஒரு எட்டு சேனல், முந்தானத்து ஒரு எட்டு சேனல், பதினாறு சேனல் வந்து ஹிட்லர் படம் ஓடுறதுக்காக கொடுத்துருக்கோம் இன்டர்வியூ. இப்போ யார் கூப்பிடலாம் சொல்லுங்கள்? நீங்களே கூப்பிடுங்க
இல்லை சார், நீங்கள் யாரை வேணாலும் கூப்பிடலாம் சார்.
தம்பி.
இங்கே இருக்க நான் ஒருத்தர்னு சொல்ல முடியாதுல்ல.
உங் உங்களுக்கு பிடிச்ச யாராவது பொண்ணு கூப்பிடுங்க. யாரோ ஒருத்தர் உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு கூப்பிடுங்க. யார் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, யார் ரொம்ப நாள் இன்டர்வியூ எடுக்காமல் தவிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
இல்லை, இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இங்கே
ஒருத்தர் யாராவது அடுத்த ஒருத்தர் கூப்பிடுங்கப்பா, நான் பேசிடலாம் அப்படியே.
ஒருத்தர் கூப்பிடணும்.
யாரோ ஒரு நேம் சொல்லுங்க, யாரோ ஒருத்தர் சொல்லுங்க.
மோகன் இருக்காரு, மோகன் சேனல் வச்சிருக்காரு.
வாங்க சார், மோகன் சார் வாங்க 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 ப்ளீஸ் மேலே வாங்க மேலே
மோகன் சார். என்ன அவர் ஹாய்ன்றாரு, உங்களை கூப்பிடுறாங்க சார், ஹாய் அப்படின்றாரு.
Mic thank you thank you வாங்க வாங்க.
இல்லை, என்ன செஞ்சுட்டு இருந்தாரு?
சி செய் தம் தம்பி, நான் செய்கிற மாதிரியா இருக்குது. எவ்வளோ அன்பாக பழகுறேன், ரொம்ப அன்பாக பேசிகிட்டு இருக்கேன். சார் தம்பி, இது உண்மை மனசு மனசு சொல்லுங்கப்பா.
இல்லை இல்லை இல்லை, உண்மைதான் சார், உண்மை.
சரி சரி. ஆ வணக்கம்.
சார் வணக்கம். இப்போ எல்லாரையும் வந்து ஜிவி சார் வச்சு செய்வார்.
ம்
ஏன் ஸ்டேஜில் அவரை வச்சு செஞ்சீங்க?
சி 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 ஆக்சுவலாக என்னென்னா, என் மைண்டு ஃபுல்லாக என்ன இருக்குன்னு ஓப்பனாக சொல்கிறேன். எப்படியாவது பண்ணி இந்த ப்ரொடியூசரை காப்பாற்றிடணும். அது தவிர்த்து எனக்கு எதுவுமே இல்லை. ஒரு குட்டிக்காரன் அடிக்கணுமா அடிக்கணும், ஏதாவது ஒன்று பேசணும். இது என் ப்ரொடக்ஷன் கிடையாது. இதில் உள்ள இல்லை எதுவாக இருந்தாலும் அது ராஜா சார் தான் பொறுப்பு. பின்னாடி டிஸ்பிளே வேறு ஒர்க் ஆகலை. ஒரு வேளை ஒர்க் ஆச்சுன்னு சொன்னால் ஹிட்லர் ஹிட்லர்னு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல ஒரு ஹீரோவாக ஏதாவது பண்ணி ஏதாவது காப்பாற்ற முடியுமே. என்னை நம்பி வந்து ஐஸ்வர்யா தத்தா இருக்காங்க, அந்த ஒரு பொண்ணு நடிச்சிருக்கிறாங்க, இந்த டீம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. தனாவோட வாழ்க்கை இது. நாலு வருஷம் கழிச்சு ஒரு படம் நடிச்சிருக்கிறாரு. இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுமேன்றதுக்காக இது பர்ஸ் என்னோட தனிப்பட்ட நேச்சர் கிடையாது. இந்த படத்துக்காக என்ன பண்ணுறதுக்காக சாரை கூப்பிட்டு ஒரு கலகலன்னு போட்டு அதெல்லாம் நீங்கள் மீடியாவில் போடுவீங்க, மக்கள் பார்ப்பாங்க, இது ஹிட்லர் சம்மந்தப்பட்ட விழான்னு தெரியும். ஸோ அதனால வந்து படத்தை பார்ப்பாங்க, புக்கிங் நடக்கும், எல்லாரும் இந்த படத்தை பற்றி சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்கன்றதுக்காக பண்ண வேலை தான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
படத்துக்கு வந்து ஹிட்லர் பேர் வச்சிருக்கீங்க.
ம்
உண்மையான ஹிட்லருக்கு வந்து ஒரு புகழ் ஒன்று பிடிக்கும், அவருக்கு புகழ் பிடிக்கும், வெற்றி பிடிக்கும். அதே மாதிரி விஜய் ஆண்டனிக்கு வந்து கிசு கிசு பிடிக்கும். இந்த ஹிட்லருக்கு என்ன பிடிக்கும்?
இந்த ஹிட்லருக்கு ஒன்றும் இல்லை. தனாவோட சொன்னேன் இல்லையா, ரொம்ப அருமையான டைரக்டர், ரொம்ப அருமையான ப்ரொடியூசர். இவங்களோட வெற்றி எனக்கு பிடிக்கும். இந்த அவங்க ஜெயிக்கணும், அவங்க வெற்றி எனக்கு பிடிக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த மூமெண்ட்டில் என்னோட தேவை இல்லாமல் இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆகக்கூடிய என்னோட படம் வெற்றி அடையணும், ஓடணும். அதுக்குரிய தகுதி அத்தனையுமே இந்த படத்துக்கு இருக்குது. எல்லோரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
சார் லாஸ்ட் படம் வந்து இப்போ வந்து ஒரு படம் ரிலீஸ் பண்ணணும் போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம் ம்
ஆக்டரும் சரி ஆக்டரும் சரி டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி யாராக இருந்தாலும் சரிங்களா.
ம் ம்
ஆனால் வந்து திடீர்னு ஒரு ஸ்ட்ரகிள் வருது. ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரகிள் வருது.
ம்
அப்படி எப்படி சார் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க? லாஸ்ட் படம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவே பிரச்சனை வந்தது.
ம் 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 இல்லை, அது முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் முடியுமோ.
எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க அதை?
இப்போ நீங்கள் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து கிடக்குறாங்க, நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? எல்லாருக்கும் ஒரு மனுஷங்க தூக்கி விடுவோம் இல்லையா? அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த ஒரு அந்த துறையில் இருந்துக்கிட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை பண்ணுறோம், அவ்வளோதான்.
சரி சார், எப்பவுமே வந்து நீங்கள் விஜய் ஆண்டனி சார் வரும்போதெல்லாம் அவங்க ஒய்ஃபை கூட்டின்னு வருவாங்க.
ம்.
ரொம்ப சமீப காலமாக இல்லை. ஏன் அவங்க வந்தாங்கன்னா ஹீரோயின் கூட ரொமான்ஸ் பண்ண முடியாதுனாலயா?
இல்லை, அப்படி இல்லை. கொஞ்சம் அவருங்க வேறு சில விஷயங்கள்னால கொஞ்சம் வீட்டில் இருக்கிறாங்க. மேபி இன்னும் ஒரு ஒன் இயர் கழிச்சு இன்னும் சகஜமான நிலைமைக்கு வந்துடுவாங்க. கூட்டு வருவேன், அவசியம் கூட்டு வருவேன்.
அக்காவை கூட ரொமான்ஸ் பண்ணீங்களே, என்ன சார் அர்த்தம்?
இல்லை, அப்படி <laughs> விண்ணை தாண்டி வருவாயில ஜெஸ்ஸி தான் அவர் ரொமான்ஸ் பண்ணியிருப்பார் சிம்பு. ஆக்சுவலாக அவங்க அக்கா தான் ஜெஸ்ஸி.
ஜெஸ்ஸி சார்.
அதான் அந்த மாதிரி கௌதமேனன் சார் இருந்ததுனால அப்படி ஆரம்பிச்சு போகுது.
மேடம் கேட்டாங்களா?
ஆனால் அவங்க அக்கா கிடையாது, ஃப்ரெண்டு தான். சின்ன பொண்ணு தான். ஒரு பதினாறு வயசு இருக்குமாமா உங்களுக்கு?
ஐயா ஐயா விட்டுருங்க ஐயா, எதுக்கு எதுக்கு இத்தனை கேமராஸை போட்டுட்டு கேக்?
<laughs>
ஐயா உங்களுக்கு ஓகேவா? ஹாப்பி ஆயிடுச்சா? நீங்க இன்டர்வியூ எடுக்கணும்னாரு உங்க நண்பன், எடுத்துட்டீங்க.
சரி, வேற யாராவது கூப்பிடுங்க.
வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
வேற யாராவது வேற.
இன்டர்வியூ வந்து அவர் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு பர்சனலாக ஒரு சேனலுக்கு போயிட்டு சின்ன சேனலுக்கு கூப்பிட்டா யாரும் பெரிய ஆக்டர் யாரும் கூப்பிட்றது கிடையாது.
ஆ
இப்போ விஜய் ஆண்டனி மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வந்து கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு என்ன, அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வார்த்தை கேட்குறோம் நாங்கள்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சூப்பர் சூப்பர்.
வேற யாரை கூப்பிடலாம் நீங்க சொல்லுங்க, கூப்பிடலாம்.
டேரக்டாக இல்லை சார், நீங்கள் இன்டர்வியூ வந்து அவங்க ஆஃபீஸுக்கு கூப்பிட்டாலும் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அது
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணலாம். இப்போதைக்கு உங்க ஆசை திருப்தி பண்றதுக்காக ஏதாவது ஒருத்தர் கூப்பிட்டுருங்க.
பாலாஜி கேட்கட்டுமே.
பெருந்துணை சார்.
பெருசு வாங்க சார்.
விமல் சும்மா இருக்க மாட்டே. விமல் கேப்பியா வா.
வாங்க, யாராவது சும்மா வாங்க, என்ன வேணா பேசலாம், வாங்க, ஜாலியா இருப்போம். வாங்க. விமல், விமல் யாரு?
இன்னைக்கு எந்த ப்ரோக்ராமும் இல்லைன்னு நினைக்கிறேன் சாருக்கு.
நாகராஜ், நாகராஜ் சார் வாங்க.
அதனால ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு.
வாங்க தம்பி, வாங்க தம்பி.
இன்னைக்கு வரல கிங்ஸ்லி.
யாரு? ஆ தெரியல தம்பி.
Hello sir.
நல்லா இருக்கீங்களா?
நாகராஜ் யாருன்னு தெரியல, ப்ளீஸ் வாங்க சார். ஏஎம்என் டிவி நாகராஜ் அவர்கள் ப்ளீஸ் வாங்க மேல. ஆஹா, என்ன சார் உங்களுக்கு இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க போல. என்ன சார் விஜய் ஆண்டனி சார் ப்ரொமோஷனுக்கு அவரை கூட்டு போயிடலாம் போல. நீங்க பயங்கர ஃபேன்ஸ்.
யாரு? வாங்க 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 தம்பி, வாங்க தம்பி. நீங்க ஏதாவது கேள்வி கேட்கலாம்.
நாகராஜ் நாகராஜ் சீக்கிரம் வாங்க.
Sir, first of all உங்களோட
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் போவாங்க.
ஆ
ஆ கேளுங்க கேளுங்க கேளுங்க. ம் கேளு கேளுங்கப்பா.
தந்தி சேனலில் வந்து நம்மளோட இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க சார்.
ஓகேப்பா. ம் ம் சரிப்பா.
பண்ணியாச்சு இன்டர்வியூ. உங்ககிட்ட நான் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் பண்ணுற படத்தில் உங்களோட மியூசிக் இருக்கணும்னு ஆசைப்படுறோம் சார்.
ம் ம் கண்டிப்பாக. ஆக்சுவலாக
ஏன்னா ரொம்ப மிஸ் பண்ணுறோம், நீங்கள் மியூசிக் பண்ணுறதில்ல அப்படிங்கிறத.
ம் ம்
இந்த படத்தில் ஒரு சாங் நீங்கள் மியூசிக் பண்ணியிருந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஒரு சாங் பாடியிருக்கேன் மெர்வின்காக. ஆக்சுவலாக அந்த பாட்டு மியூசிக் பண்ணுறேன்.
மியூசிக் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இந்த படத்தில் வந்து இன்னொருத்தருக்கு மியூசிக்காக போட்டோம் இல்லையா? நம்ம அடுத்த படம் வந்து லியோ ஜான் ஜியோ லியோ ஜான் பால் டைரக்ஷனில் டிசம்பர் ரிலீஸ் ஆகுது. அருவி டைரக்டரோட படம் வந்து அடுத்த சம்மரில் ரிலீஸ் ஆகுது. அது ரெண்டு படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்ணுறேன்.
ஃபுல் படம் நீங்கள் மியூசிக் பண்ணலன்னாலும் ஒரு சாங்காவது பண்ணுங்க சார்.
பண்ணுறேன், இதுக்கப்புறம் பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன்.
ஏன்னா உங்களோட ஃபேன்ஸ் நிறைய பேர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபுல் படம் பண்ணுறேன், ஃபுல் படம் பண்ணுறேன், ஃபுல் பண்ணுறேன் பண்ணுறேன்.
கண்டிப்பாக சார். அதே மாதிரி இந்த படத்தில் ஹிட்லரில் வந்து ஒரு பெப்பியான சாங் ஒன்று இருக்குது.
ம் ஆமாம்.
அந்த சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயின் மேலே நோட்டு எல்லாம் அ தூக்கி போட்டு ஆடுற மாதிரியான காட்சிகள்.
எ என்ன பாட்டு என்ன பாட்டு தனா அது?
இப்போ ஐஸ்வர்யா பண்ண அந்த பெர்ஃபார்மன்ஸ் சாங் தான் கேக்குறேன்.
ஆ அந்த பாட்டு. ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அ நீங்க வந்து நெறைய நல்ல படங்கள் குடுத்துட்ருக்கீங்க.
ம்.
நல்ல கருத்துள்ள படங்கள் குடுத்துட்ருக்கீங்க.
ம், ம்.
அந்த மாதிரி சீன்கள் உள்ள பாடல்கள தவிர்த்தரலாம்ல sir?
அ ட்ரை பண்றேன்ப்பா. ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னா, ஒரு நடக்குது. உலகத்தில வந்து நீங்க துபாயில பார்த்தீங்கன்னா, பெல்லி டான்ஸ்லாம் ஆடும்போது பணத்த தூக்கி போடுறாங்க. இப்ப தூக்கி போடுறவன் கெட்டவன் பாரு, இந்த மாரி கெட்டது செய்றான் பாரு அப்படின்னு அந்த கெட்ட விஷயத்த காட்டுனா தான் நல்ல விஷயத்த காட்ட முடியும். இப்படி போடாதீங்கன்னு சொல்றதுக்கு படத்துல ஒரு சீன் வச்சு போட்டு தானே அவன வில்லனாக்க முடியும். அப்படி ஒரு சீனா தான் இரு- இருக்கும். தேவையான லெவலில் தான் சோஃபார் தானா இந்த படம் ஃபுல்லாக எடுத்திருக்காரு. நீங்கள் படம் பார்த்தப்போ உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக கண்டிப்பாக.
Thank you sir. Thank you so much.
Thank you, thank you so much, thank you.
Vijay sir வந்து இந்த சினிமா விட்டு லாஸ்ட் மூவி அதை விட்டு கிளம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபேன்ஸ் வந்து எல்லாருமே நடிகர் எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அவர் சினிமா விட்டு போகிறத பற்றி?
இல்லை, நல்ல கலைஞர். அ தெ- நிறைய திரையரங்குகளை <clears throat> நிரப்பிட்டு இருக்கிறாரு. அவருக்கு பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்குது. தொடர்ந்து நடிக்கணும். பட் அவர் நினச்சிருக்க விஷயத்த பண்ணிட்டு நடிக்க முடியாது இல்லையா? ஒருவேளை ஜெயிச்சிட்டாருன்னா நடிக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால் ஸோ காலம் தான் பதில் அஹ், சொல்லணும். எனக்கும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ம் thank you. அவ்வளோதானா? வாங்க வாங்க. மேலே என் லைஃப்பில் ஹிட்லரா? இந்த படத்தில் நான் தான் ஹிட்லர்.
இல்லை, உங்கள் உங்கள் லைஃப்பில் பொறுத்த வரைக்கும் எத்தனையோ மூவி நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்.
மூவிக்கு வெளியவும் பண்ணியிருக்கீங்க, உள்ளேயும் பண்ணியிருக்கீங்க, உங்கள் லைஃப்லையும் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்.
ஸோ உங்கள் லைஃப்பில் வந்து ஹிட்லர்னா அவங்க வந்து ஹீரோவா வில்லனா?
ம் ம். இல்லை, பேர் தான். இப்போ ஆண்டனின்றது மார்க் ஆண்டனி வந்து பாஷாவில் வந்து வில்லன். நான் வில்லனா? ஒரு ஒரு பேர் வந்து அந்த பேரையே வந்து காலி பண்ணிடுறது இல்லையா? நிறைய பேர் உலகத்தில் ஹிட்லர் வாழ்ந்திருக்காங்க. அதில் ஒரு வீணா போனவன் இந்த ஹிட்லர் ஆக்சுவலாக.
சார், இன்னொன்று, ரிவ்யூ பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரிவ்யூ பண்ணுறாங்க, மீடியா பீப்புள் ரிவ்யூ பண்ணுறாங்க. ஸோ சோசியல் மீடியாவில் பொறுத்த வரைக்கும் வந்து ரிவ்யூக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு சில ரிவ்யூவர்ஸை வந்து நீங்கள் பண்ணுற தப்புன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம் ம். ம் ம்.
ஸோ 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 ஹிட்லரே ரிவ்யூ பண்ணுவாங்க.
ஆமாம், தப்பு பண்ணும்போது மட்டும் தப்புன்னு சொல்கிறேன். ஆமாம்,
ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒருத்தங்க ரிவ்யூ பண்ணுறது ரிவ்யூவாக இருக்கணுமா, ஒப்பீனியனாக இருக்கணுமா?
அவங்க ஒப்பீனியனாக இருக்கணும், ரிவ்யூவாக இருக்கணும், எப்படி வேணால் இருக்கலாம். சி இன்னொருத்தர் வாழணும், நம்ம எல்லாம் சந்தோஷமாக அந்த உலகத்தில் கடந்து போகணும், ஜேர்னி நல்லா இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணுன்ற நோக்கில் இருக்கலாம், தப்பு இல்லை.
ஆமாம் சார். இந்த படம் வந்து ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட படமாக இருக்கும்? உங்களுடைய கேரியர் பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட படமா இருக்கும்?
ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும், கமர்ஷியல் படமாக இருக்கும். நம்பி வந்து ஹிட்லர்ன்ற படத்தை வந்து டுவெண்ட்டி செவன்த் ரிலீஸ் ஆக போதும் தேட்டருக்கு வருவாங்க. வர்ற யாருமே டிசப்பாயிண்ட் ஆகாமல் கண்டிப்பாக திருப்பி போவாங்க.
இது வந்து மூவியோட ப்ரமோஷனுக்கு நான் கேட்குறேன். ஸோ அவுட் ஆஃப் மூவி தான்.
அவுட் ஆஃப் மூவி கேமராவில் கேட்பீங்களா?
இல்லை, உங்ககிட்ட கேட்குறேன்.
ஆ சரி.
ஸோ விஜய் சாரோட மாநாடு வந்து இண்டஸ்ட்ரியே போகிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது.
ம். ம் ம்.
நீங்கள் விஜய் சார் கிட்டக்க மாநாடுக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு அவ்வளோ அரசியல் அறிவு கிடையாதுப்பா.
அரசியல் இல்லாமல் நான் விஜய் சாரோட ஒரு ஃப்ரெண்டாக பார்த்து மாநாடுனா அரசியல் தான்.
மாநாடுனா என்னப்பா? ஆ.
விஜய் சார் கூப்பிட்டாங்களா?
ஆ
விஜய் சார் உங்களை கூப்பிட்டாங்களா? போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இது அவுட் ஆஃப் போகிற வாய்ப்புகள் இருக்கு.
ஃப்ரெண்டு தானேப்பா. வாங்கன்னா விஷால் கூப்பிட்டாலும் போவேன், ஆர்யா மாநாடு வச்சாலும் போவேன்.
இல்லை, விஷால் சாரை கேட்கல. இல்லை விஷால், இல்லை விஜய் சார் கூப்பிட்டா போங்க.
நீங்கள் கூப்பிடுறீங்களா மாநாட்டுக்கு வர்றேன். ரியா Riya do you have any plan to மாநாடு?
இல்ல sir, Vijay sir sir.
I will come.
Sir Vijay Vijay
தம்பி
கூப்பிட்டா போகிற வாய்ப்பு இருக்கா?
Antony sir, இல்ல இல்ல அவர் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க சார்.
கிங்ஸ்லி கூப்பிட்டாலும் போவேன், விடுங்கப்பா. ஆ விடுங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் மாநாடுனா என்னன்னு ரியாக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் இல்லையா?
என்னப்பா?
ப்ளீஸ் கம் டு மா ஆ
Sir
சரி
சொல்லிட்டாங்க அவங்க.
sir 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 last question sir.
okay okay, அதை விட்டுடலாம். Next.
Last time நான் கேட்டேன், நீங்கள் அதை விட்டீங்க.
ம்
என்னன்னா, எந்த ஒரு தனி மனிதனுக்குமே வந்து கிசு கிசு பேசினாலும் சரி, பேசினா பிடிக்கும், அவங்க மேலே கிசு கிசு வந்தால் பிடிக்காது. ஆனால் நீங்கள் எல்லா மேடையிலையும் வந்து கிசு கிசு எழுதுங்க சொல்லுங்கன்னு என்ன ஒரு காரணம் சார்?
ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க காரணம் சொல்லுங்க. நான் இவ்வளோ கேட்குறேன்ல, ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இல்லை சார், கிசு கிசு உங்கள் மேலே இல்லைனால தான் பண்ண முடியல, இல்லாட்டி கண்டிப்பாக பண்ணியிருப்போமே.
ட்ரை பண்ணுங்களேன். ஒரு மனுஷன் தப்பு இல்லாமல் இருக்குமா? நீங்கள் யோசிச்சு பாருங்க.
அப்போ அப்படி அப்படின்னா சொல்லிட வேண்டியது தான். இப்போ ரெண்டு மூணு பேரை வந்து ஒரே மேடையில் வந்து லவ் பண்ணிட்டீங்க
சிச்சி, அது ப்ரொமோ ப்ரொடியூசருக்காக பண்ணேன். இந்த ஹிட்லர் படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நான் பண்ணேன். இன்னும் பேர் நாலு பேர் கூட பண்ணுவேன், கூப்பிட்டு வாங்க.
சார்.
ஆ ஆ சரி.
இன்னொன்று கேட்டேன் சார், நீங்கள் கிசு கிசு கேட்டனால இது கிசு கிசு கிடையாது.
ஆ
ஒரு டேரக்டர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு, ஆனால் விஜய் ஆண்டனி சார் மட்டும் வித்தியாசமாக பண்ணுறாரு.
ம்
ஏன்?
என்ன பண்ணுறேன்?
ஆமாம், ஒரு டைலாக் சொல்கிறாங்க, அந்த டைலாக்கே நீங்கள் வந்து மாற்றி ஒரு கிரியேட் பண்ணி.
ஐயோ மர அது அவர் வந்து ரொம்ப ஸ்டைலாக சொன்னார், இன்னும் போய் பொய்ட்டிக்காக சொன்னார். அது உங்களுக்கு வரும், எனக்கு வரல. அதனால தான் ரொமான்டிக் படம்லாம் பண்ணல. நெக்ஸ்ட் டைம் நான் வந்து கண்டிப்பாக இம்ப்ரோவைஸ் பண்ணுறேன். ம் ம் வந்த வரைக்கும் மட்டும்.
Thank you sir.
தம்பி என்னை மாட்டி விட்டது போதுமா? வேறு ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்களா? Thank you. பரவாயில்ல.
Done done done, thank you.
So ரொம்ப நன்றி. இந்த படத்தை நீங்கள் அவசியம் வந்து வர செப்டம்பர் மாதம் இருபத்தேழாந்தேதி பார்க்கணும். படம் கண்டிப்பான கமர்ஷியல் படமாக உங்களை எல்லாரையும் திருப்திப்படுத்துகிற படமாக நிச்சயமாக இருக்கும். Thank you thank you.
Senthil தான் டைரக்டர் வந்து எவ்வளோ ஒரு படத்தில் வந்து நிறைய வேலை இருக்கும் டைரக்டருக்கு. அவருக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்போல்லாம் மியூசிக் டைரக்டர் பேசும்போது உடனே வர சொல்லி மியூசிக் டைரக்டர் இந்த படத்துக்கு தேவையான சாங்கும் ரீ ரெக்கார்டிங் எல்லாம் பிரமாதம் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரஹமத்துல்லா, எஃபெக்ட் விஜயரத்னம், எடிட்டிங்கு சங்கத்தமிழன், மேனேஜர்ஸு எல்லோரும் வந்து எல்லோரும் வந்து ச ப படத்தை வந்து சிறப்பாக சிறப்பாக பணி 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 பண்ணி வேலை செஞ்சு கொடுத்து நல்லா அமைதியாக நல்லா நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் தம்பி உடையான் படைக்கஞ்சான்ற மாதிரி நமக்கு வந்து உடன்பிறப்பு மாதிரி கூட இருந்து ரொம்ப டைரக்டர் சொல்கிற விஷயமா இருந்தாலும் சரி அவருக்கும் திருப்தி ஏற்படுத்த ஏற்படுத்துகிற மாதிரியும் எங்களுக்கு பட்ஜெட்டு உட்பட்டும் ரொம்ப நல்லா நேர்த்தியாக அழகாக பண்ணி பண்ணி கொடுத்துருக்காப்புல. அவருக்கு வந்து பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கேமராமேனு கேமராமேன் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் எங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு இப்போ இதையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக பண்ணி ஒரு படம் வந்து எடுக்கும்போதே ஒரு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான குவாலிட்டியாக இருக்கும். டிஏலாம் பண்ணணும் அவசியம், அப்படியே பார்க்கும்போதே டிஏ பண்ணாமல் அவ்வளோ பிரமாதமாக பண்ணி கொடுத்துருக்காரு. கேமராமேனுக்கும் பாராட்டுறது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய ஹார்ட் ஒர்க்கரு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ராத்திரி பகலுமா அந்த படத்துக்கு அவ்வளோ கடுமையாக உழைச்சிருக்காப்புல.
இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரமாக முன்னாடி முன்னாடி ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சோம். நாங்கள் போன வருஷமே ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாருக்கு வந்து ஒரு நடக்கக்கூடாத ஒரு இது நடந்து சம்பவம் நடந்துச்சு, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அவருக்கு. அப்படி இருந்து கூட வேறு யாராக இருந்தாலும் அது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும் அது மீண்டு வரத்துக்கு. ஆனால் அவராக இருக்கவே ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே மீண்டு வந்து ஷூட்டிங் ஆரம்பித்து படத்தை நாங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ராஜெக்ட் வந்து கமிட் பண்ணியிருந்தார். அந்த படங்களும் வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆக வேண்டிய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனியில் என்ன சூழ்நிலை தெரியல. அந்த கம்பெனியும் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ரிலீஸ் ரிலீஸ் ஆகிற மாதிரி சில சூழ்நிலை அமைஞ்சு போச்சு. அதனால் சில காலதாமதம் பண்ணி இந்த படத்தை வந்து இப்போ எல்லாம் ரெடி பண்ணி இப்போ செப்டம்பர் இருபத்தேழு வந்து எம்எஸ்எம் பிக்சர்ஸ் மூலமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். அது வந்து உங்களோட ஆதரவு ஒத்துழைப்பும் ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. அதே இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா சில காலதாமதம் ஆகும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்ஸ் பிரச்சனை கூட நிறைய வரும். அப்படி இருந்து கூட இந்த படத்தில் வந்து நெகட்டிவ் ஃபைனான்ஸ் வந்து கமல் போரா, சந்திரபாஜயன் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து படம் எடுத்து நம்மளோட நேர்மையை பாராட்டி அவங்க தான் நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க சார், பிரச்சனை எது இருந்தால் பார்த்துக்கலாம், நாங்கள் கூட இருக்கோம்னு சொல்லி அவங்களும் மிக ஒத்துழைப்பை கொடுத்து இந்த படத்தை வந்து இது பண்ணாப்புல. அதே மாதிரி கௌதமன் சார், கௌதமன் சார் பற்றி சொல்லவே வேணாம். ஏன்னா பயங்கர பிஸியாக இருக்கிற ஒருத்தர் அவர். அவர் வந்து அப்படி இருந்து கூட அவர் இந்த படத்தில் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். ஃபிக்ஸ் பண்ணும்போது கூட எந்த சூழ்நிலை எங்கே இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங்க்கும் சரி டப்பிங்கும் சரி எல்லா விஷயமும் பிரமாதமாக அவர் கூட வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வேறு படம் டைரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தால் கூட இன்றைக்கி அதையும் வந்து அங்கே வந்து ஏன்னா ஒரு படம் டைரக்ஷன் பண்ணும்போது அந்த படத்தை விட்டுட்டு வர்றது வந்து ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அங்கே அவருக்காக ஐநூறு பேர் காத்துட்ருப்பாங்க. அதெல்லாம் அவர் வந்து இது பண்ணிவிட்டு இன்றைக்கி ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து எங்கள் முன்னாடி வந்து கலந்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே ஹீரோயின் ரியாசமனாக இருக்கட்டும், அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க நிறையா நடிக்கும்போது சரி இது வரைக்கும் எந்த ஒரு சின்ன ஒரு அவங்க பிரச்சனை விடாமல் எல்லாத்துலேயுமே பப்ளிசிட்டி எல்லா விஷயமும் நல்லா கலந்துக்கிட்டு நல்லா பிரமாதமாக எங்களுக்கு வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயாந்த் சார், விஜயாந்த் சார் சொல்லணும்னா வார்த்தையே கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மாமனிதர் சொல்லுவார். ஏன்னா படத்தை ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து போன ஜூலை மாதம் பண்ணியிருந்தால் படம் வந்து மிகப்பெரிய லெவலில் படத்தை பிஸ்னஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருப்போம். ஆனால் படம் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ரீதியாகவும் பார்த்திங்கன்னா நிறையா தமிழ் சினிமாவில் வந்து நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. சாதாரணமாக ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. அவர் கூட கூட இருந்து நான் இருக்கேன் சார், தைரியமாக நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கூட இருந்து இப்போ அவரோட சம்பளத்தை விட்டு கொடுத்து ஓவர்ஃப்ளோ வந்தால் கொடுங்க சார் சொல்லிவிட்டு பல தியாகங்களை பண்ணி தான் இந்த படம் வந்து இன்றைக்கி வந்து ரிலீஸுக்கு வந்து செப்டம்பர் இருபத்தி ரிலீஸுக்கு தயாரிக்குது. இந்த படத்தில் வந்து விஜயானி சார் வந்து ரெண்டே ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணாப்புல. ஒன்று வந்து கௌதமன் சார், இன்னொன்று வந்து கேமராமேன் நவீன் சார். கதையை ஓகே பண்ண டேரக்டர் முடிவு பண்ணோன்னு பண்ணது. இந்த ரெண்டு பேருமே இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய தூணு. ஒரு பில்டிங் எப்படி நாலு பி பில்லர் முக்கியமோ அதே மாதிரி டேரக்டர் ஹீரோ இருந்தால் கூட இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சமமாக இருப்பாங்க. கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு ஈக்குவலாக அவ்வளோ கேரக்டர் பண்ணுவாங்க. எல்லா இடத்துலையும் படத்தை ரொம்ப அழகாக ச கௌதமன் சார் கொண்டு போவார். அவ்வளோ ரொம்ப பிரமாதமான கேரக்டர் அவருக்கும். அதனால் இந்த படம் வந்து இருபத்தி ஏழு ரிலீஸ் ஆகும்போது வேறு யாராவது பேரை விட்டுருந்தா கூட. அப்புறம் ஃபைட் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் முரளி சார் போய் சொல்லணும்னா ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து சொல்லுவார், சார் எனக்கு டைம் பத்தலை சார், என் டைம் பத்தலை சார், டேரக்டர் என் டைம் எடுத்துக்கிறார் சார் சொல்லுவாப்புல. ஏன்னா ஒரு ஷூட்டிங் வந்து அஞ்சு நாள் பிளான் பண்ணுவோம், அஞ்சு நாள் ஃபைட்டுக்கு ஒரு ஃபைட்டு கொடுக்குறோன்னா அதை வந்து அந்த ஃபைட்டை வந்து அதுக்குள்ளே முடிச்சாகணும் அவர். அது முடிக்கலாம், அடுத்தடுத்து எங்களுக்கு ஷெட்யூல் இப்போ நிறைய பிரச்சனை வரும். அப்போ அவர் வந்து இது மாதிரி வந்து எனக்கு டைம் பத்தலை சார், டேரக்டர் எடுத்துக்கிறாங்க சார். எனக்கு அப்போ வந்து சொல்லுவோம் புரியாது. ஆனால் படம் பார்க்கும்போது தான் பார்த்தா அந்த ஃபைட்டுக்குள்ளெலாம் பார்த்தா டேரக்டர் குட்டி குட்டி குட்டியாக ஒரு மூணு நாலு சீன் வச்சுருப்பார். அப்போ தான் அவர் சொன்ன விஷயம்லாம் புரிஞ்சுது. ரொம்ப thanks sir. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் என் பையன் சஞ்சய்குமார் என் கூட நிறையா சப்போர்ட்டு வந்து நிறையா விஷயம் எனக்கு கூட வந்து பண்ணிகிட்ருக்காப்புல. தொடர்ந்து நாங்கள் அந்த ஃபீல்டில் வந்து நிறையா படம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த காரணமும் நீங்கள் தான். மீடியா வந்து நல்லபடியாக இப்போ அந்த படத்தை வந்து இப்போ கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கு கம்பெனிக்கு ஒரு பெரிய லெவலில் வரவேற்பை பெற்று தரணும். வருகை தந்த அத்தனை பேர் மீண்டும் ஒரு வருக வருகன்னு சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.
பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். டப்பாஸ் இந்த அப்படின்ற ஒரு பாடல் வந்து இந்த ஹிட்லர் படத்தில் நான் எழுதியிருக்கேன். இந்த பாடல் எழுதுறதுக்கு எனக்கு வாய்ப்பு தந்த இசையமைப்பாளர் அவர்களுக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். விவேக் மெர்வின் அவங்களுடைய இசையில் வந்து நான் ஆரம்ப காலகட்டத்தில் சின்ன சின்ன படங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னை வந்து பெரிய படங்களில் போய் உட்கார்ற அளவுக்கு எனக்கு பாடல்கள் பெரிய ஹிட்டு கொடுத்தது விவேக் மெர்வின் அவர்கள். அவங்களுடைய நட்பு வந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த வருஷம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் பாடல்கள் இல்லாத வருஷமே இல்லை. ஸோ கிட்டத்தட்ட நான் இப்போ ஒரு இரநூறு பாடல்கள் கிட்ட நெருங்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் வந்து விவேக் மெர்வின் அவர்கள். அவரோட இசையில் நிறைய ஹிட் பாடல்கள் எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் விஜய் ஆண்டனி சாருக்கு வந்து முதல் முறையாக இந்த படத்தில் நான் எழுதியிருக்கேன். ஸோ அவரே பாடியிருக்காரு. ஸோ அதுவே எனக்கு ஒரு இன்னொரு பெரிய சந்தோஷம். ஸோ நாங்கள் பார்த்து ச ரசித்த கௌதம் மேனன் சார், விஜய் ஆண்டனி சார் அவங்களாம் இந்த படத்தில் இருக்கிறது எனக்கு இன்னும் ஒரு அதிகப்படியான ஒரு ஊக்கத்தை வந்து இந்த படத்தில் மூலிமா எனக்கு கொடுக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு டீமில் வந்து என்னை இணைச்சதுக்கு நான் விவேக் மெர்வின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். Thank you.
த தயாரிப்பாளர் வந்து ஒரு இசை வெளியீட்டுலால ஒரு ஹீரோவை பார்த்து அவர் மாமனிதன் சார் அப்படின்னு சொல்றாருன்னா விஜய் ஆண்டனி சார் எவ்வளோ நல்லவர் நம்மளே தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்திருந்து எப்போதுமே தயாரிப்பாளருக்கு தயாரிப்பதற்கான ஒரு கதாநாயகனாகவே இருக்கார். அதனால் எதிர்காலத்தில் எங்களுக்கு அந்த வாய்ப்பு தரணும் சார். இன்னைக்கு சினிமா வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ் சூழலில் வந்து ஒரு திரைப்படத்துக்கு திரைப்படத்தை வந்து திரையரங்குகளுக்கு கொண்டு வர்றதுல ஒரு பிரச்சனை உள்ள உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ரொம்ப சிக்கலான சூழ்நிலை தான் தமிழ் சினிமா இருக்குது. அதை தாண்டி திரைக்கு வர்ற படங்களை இந்த படங்களை திரைத்துறையில் இருக்கிற நம்ம பத்திரிகையாளர் வந்து அதை கொண்டாடினா மட்டும்தான் அது ஆடியன்ஸுக்கு முழுமையாக போய் சேருது. அந்த வகையில் இந்த படத்தை எல்லாருமே வந்து மக்களுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். இயக்குனர் பற்றி சொல்லணும்னா ரொம்ப அவங்க அவங்களோட குருஜி மாதிரியே ரொம்ப கான்ஃபிடண்ட்டான ஒரு தெளிவான என்ன வேணுமோ அதை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாப்புல. அப்படி ஒரு இயக்குனர். அடுத்தடுத்த படங்களை அவருக்கு வெற்றி படமெல்லாம் கொடுக்கணும்னு நினச்சிக்கிறேன். இதில் வாய்ப்பு கொடுத்த எனக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் ஹீரோவுக்கும் நன்றி. Thanks.
அனைவருக்கும் வணக்கம். பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். எப்பயுமே அங்கே நின்னா சப்போர்ட் கால் ஆடினா தெரியாதுன்னு சொல்லி தான் அந்த ஏரியாவில் நிற்போம். கட்ட கட கடன்னு. Thank you so much. Hitler, first of all Senthur production டீமுக்கும் ராஜா சார் அண்ட் சஞ்சய் அவங்களோட உழைப்புக்கு பெரிய நன்றி. ஏன்னா ஒரு க ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் ஒரு ப்ரொடக்ஷன் ஹோல்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை எடுத்து ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற ப்ரெஷர் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் ராஜா சார் அண்ட் டீமை கடமைப்பட்டிருக்கோம் நாங்கள். Thank you so much sir. And Dhana sir, படத்தோட டைரக்டர், வெரி இன்டென்ஸான ஒரு ரைட்டர். ஸோ மணி சார்கிட்ட நம்ம என்னெல்லாம் பார்ப்போம், என்னெல்லாம் எதிர்பார்ப்போம் அப்படிங்கிறது அவரோட ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்குன்னா, இவர் வந்து ரைட்டிங்கில் வந்து பயங்கரமான ஒரு ஒரு தெளிவு இருந்தது அவரோட ஸ்கிரிப்டில் படிக்கிறப்பவே. ஸோ அது அது முழுக்க முழுக்க ஒரு முக்கியமான ஆழமான கதைக்களத்துக்குள்ள விஷுவல் ட்ரீட்டோட பக்கா கமர்ஷியலாக அந்த படத்தை பண்ணியிருக்கிறது பெரிய சவால். அதில் ரொம்ப நல்லாவே சூப்பராக பண்ணியிருக்காரு. Thank you Dhana sir. And இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் டெக்னிக்கலாக அந்த படம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. So cinematography, music, art department எல்லாமே. ஸோ அதுவே வந்து ஒரு படத்துக்கு பெரிய பலமாக இருந்தது. அண்ட் இன்றைக்கி வந்து விவேக் அண்ட் மெர்வின் பிரதரோட டே. ஸோ அவங்க அவங்களோட எல்லா பாடல்களும் from the day one indie film மேக்கிங்லேருந்து ஆரம்பித்து அவங்கள இண்டிபெண்ட்டாக சாங்ஸ் பண்ண ஆரம்பிச்சு மூவிஸுக்கு பண்ண வரைக்கும் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி அப்படி தான் எல்லா பாட்டும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Thank you so much Vivek and Mervin team. அடுத்தது விஜய் ஆண்டனி சார். எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், ஒரு தயாரிப்பாளருக்கு தேவையான ஒரு ஒரு நடிகர், ஒரு கதாநாயகன், கதைக்குள்ளே மட்டுமே ட்ராவல் பண்ணிட்டு தனக்கான எந்த இடத்தையுமே எடுத்துக்காம கதைக்கு மட்டுமே உழைக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி எல்லாருமே நம்ம விஜய் ஆண்டனி சார் ரொம்ப பிடித்தமான ஒரு மனிதராக பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் thank you so much sir. இந்த படத்தில் உங்கள் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. And my most favourite, our favourite G V M sir. ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு பர்சன். இவர் மாதிரி நிற்கணும் நடக்கணும் அப்படின்னு நானும் நிறையா ட்ரை பண்ணுறேங்க. Thank you sir and love you sir. So இந்த படத்தில் நீங்கள் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் தமிழ் சார், எனக்கு பிடிச்ச மனிதர் முதல்ல, அதுக்கப்புறம் இயக்குனர். ஸோ அவரோட நடிப்பும் பயங்கரமாக இருக்குது, இயக்கமும் பயங்கரமாக இருக்குது. ஸோ எல்லாருமே இந்த படத்தில் இருக்கிற எல்லாருமே, and stunt master Murali sir, எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. கம்மிங் டுவெண்ட்டி செவன்த் எல்லாரும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த ஒரு படமாக இருக்கும். நன்றி.
எல்லாருக்குமே வணக்கம். மீடியா நண்பர்களே, உங்களுக்கு ம- வணக்கம். Thank you Raja sir, thank you Dhana sir, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த பாட்டு என்கிட்ட ஒரு நாள் ஒரு கால் வந்துடுச்சு. சரி ஓகே, ஒரு பாட்டு இருக்கே, பண்ணுறீங்களா? ஓகே பண்ணுறோம். ஏன்னா பிருந்தா மாஸ்டர் பண்ணுறாங்க. பிருந்தா மாஸ்டர் ஆல்சோ. ஃப்ளைட்டில் உட்காடுறோம். உட்காந்து சடன்லி பிருந்தா மாஸ்டர் சொல்கிறாங்க, பாட்டு கேட்டுக்கிங்களா? இல்லை மாஸ்டர், பாட்டு கேட்கல. பாட்டு வந்து ப்ளே பண்ணி கா கேட்குறோம். எனக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் blank out ஆயிருக்கேன்.
பாட்டு வந்து சூப்பராக இருக்கு. அவ்வளவு பீட்ஸாக இருக்கு, அதோட ஃபாஸ்ட் பீட்ஸாக இருக்கு. எப்படி பெர்ஃபார்ம் பண்ணலாம், ஒரு நாள் இருக்கு. நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம் இந்த பாட்டுக்கு. Thank you Melvin sir for such a great music and lyrics வந்து பயங்கரமாக இருக்கு. அண்ட் என்னோட I I would like to wish the entire team of Hitler a great success. Obviously Dhana சரோட படம் ரொம்ப நல்லா அவங்க பண்ணிடுவாங்க, அதுக்கு சான்ஸே இல்லை. அண்ட் அவங்களோட எடிட்டிங், என்டையர் டீம், அவங்களுக்கு ரொம்ப நன்றி. விஜய் ஆண்டனி சார், உங்களுக்கு ரொம்ப நன்றி. And everybody has done so much hard work for every film. So இந்த படம்க்கு நிறைய நிறைய லவ் கொடுங்க and go and watch Hitler. Thank you.
அடுத்தபடியாக அண்ட் இந்த படத்துலயே ஒரு சாங் பாடியிருக்கீங்க இல்லையா? S.
Uh, first of all, thank you to the entire uh, team here. Big thank you to Dhana sir and to Mervin sir. Dhana வந்து என்னோட ஃப்ரெண்ட் ஆக்சுவலாக. ஸோ இப்போ நீங்கள் பாட்டை பா இப்போ நீங்கள் பார்த்த இந்த ரிங் சாக் தான் நான் ஃபர்ஸ்ட் எழுதினேன். That's the first time I
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் Captain News இல் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.